வணக்கம். பத்தொம்போது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வெள்ளிக்கிழமை, விஸ்வவாசு வருடத்திலே மார்கழி நாலாம் நாள். இன்றைய நாளில் அமாவாசை, கேட்டை நட்சத்திரம். வருடம் பிறந்து முன்னூற்றி ஐம்பத்தி மூன்று நாட்கள் முடிந்து பனிரெண்டு நாட்கள் கையில் இருப்பு. இன்றைய நாளின் சிறப்பு ஹனுமத் ஜெயந்தி என்கிற ஆஞ்சநேயரின் பிறந்த நாள். ஒன்பது பதினைந்திலிருந்து பத்து பதினைந்து, நாலு நாற்பத்தைந்திலிருந்து ஐந்து நாற்பத்தைந்து என்ற நல்ல நேரங்களை கொண்ட இந்த நாளிலே ராகு காலம் பத்தரை மணியிலிருந்து பன்னெண்டு மணி வரை, குளிகை காலம் ஏழரை மணியிலிருந்து ஒன்பது மணி வரை, யமகண்டம் மூணு மணியிலிருந்து நாலரை மணி வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். தனுர் லக்னத்திலே நாலு நாழிகை ஐம்பத்தி ஏழு வினாழிகள் என்கிற நாழிகை இருப்பிலே இன்றைக்கு சூரியன் இருக்கிறார். ஆறு இருபத்தி நாலு நிமிடத்திற்கு இன்றைக்கு சூரியன் உதயம் இருக்கிறது. கேட்டை நட்சத்திரத்திலே சந்திரன் இருப்பதனாலே பரணி மற்றும் கார்த்திகை நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் இருக்கும். இன்றைய நாளிலே உங்களுக்கு சூலம் அப்படிங்கிற யோகமும் சதுர் சதுஷ்பாதம் என்கிற கரணமும் உண்டு. இந்த சூலம் அப்படின்னா வதம் பண்ணுறது, அவமானம் செய்கிறது, பகை விரட்டுறது, இடையூறெல்லாம் விளைக்கிறது, கொடுமையான காரியங்கள் செய்தல் அப்படின்னு சொல்லுவோம். அதே போல தான் சதுஷ்பாதம், நாலு கால் பிரயாணி, பசுக்கள்னு சொல்லலாம். அது மாதிரி காரியங்களெல்லாம் இன்றைக்கி பண்ணலாம். தேவதா பிரதிஷ்டை, புல் தரையில் அமர் அமைத்து கொடுத்தல், பிராமண போஜனம், இதெல்லாம் இன்றைக்கி பண்ணலாம். அமாவாசை, அமாவாசையில் இறந்தவர்களுக்கு திதி தர்ப்பணங்கள் செய்ய இன்றைய நாள் நிறந்த சிறந்த நாள். சர்வ அமாவாசையில் இன்றைய அமாவாசையில் தனுர் மாத அமாவாசை ரொம்ப முக்கியமான அமாவாசை. இது வந்து நெகட்டிவ் எனர்ஜி நிறைய கொடுக்கும். ஏன்னா குருவுக்கு பகை. அப்படிப்பட்ட ஒரு நாளில் அவசியம் திதி தர்ப்பணங்களும் தான தர்மங்கள் அவசியம் செய்யணும். மற்ற அமாவாசையிலெல்லாம் செய்கிறோமோ இல்லையோ, இந்த அமாவாசையில் தை அமாவாசையிலெல்லாம் அவசியம் தான தர்மங்கள் செய்தே ஆக வேண்டும்.
கேட்டை நட்சத்திரம் என்கிற நட்சத்திரத்தில் இன்றைக்கு இருக்கு. மாடு வாங்கிறது, மந்திர ஜபம் சேர்க்கிறது, கடன் தீர்க்கிறது, கிணறு வெட்டுறது, வியாதியஸ்தர் குளிக்கிறது போன்ற நல்ல காரியங்கள் செய்யலாம். கோச்சாரப்படி எங்கெங்கே கிரகங்கள் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய நாளிலே பத்தொன்பதாம் தேதி சூரியனும் செவ்வாயும் சந்திரனும் சேர்ந்து அமரக்கூடியதானது இந்த தனுராசி. ராகு அமரக்கூடியது கும்பராசி, சனி அமரக்கூடியது மீனராசி, மிதுன ராசியிலே குரு வக்கரமாகும், கேது சிம்ம ராசியிலும், புதனும் சுக்கிரனும் சேர்ந்து அமரக்கூடியதாக விருச்சிக ராசியில் இருக்கிறார். காலையில் பன்னெண்டு நாள் வரைக்கும் கேட்டே இருக்கும். பன்னெண்டு நாளுக்கு அப்புறம் மூல நட்சத்திரம் வந்துடும் இன்றைய நாளில். அமாவாசை என்று நம்ம திதி தர்ப்பணம் செய்வதனாலே முன்னோர்களுக்கு அது போய் சேரும் அப்படின்னு இருக்குது. அதாவது திதி தர்ப்பணம் செய்யும்போது சூரிய சந்திர சேர்க்கைன்னு இருக்குது. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாக்கா அமாவாசை, ஆத்மாவும் உடலும். அப்போது இன்றைய நாளில் வேறு எந்த காரியம் கிடையாது, பித்திருக்காரியம்தான் அப்படின்னு மைண்டில் வச்சுக்கணும். பிரிந்த குடும்பத்தை ஒன்று சேர்க்க எதனா ஆலயம் உண்டா அப்படின்னு கேள்விக்கு திருப்பூரில் வெங்கடேச பெருமா கோயிலில் போய் அதற்கான பரிகாரங்கள் செய்ய பிரிந்த குடும்பம் ஒன்று சேரும். நம்ம தொடர்ந்து ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி பலன் பார்க்குதுன்னு பார்க்கலாம் வாருங்க. வணக்கம் மேஷ ராசி அன்பர்களே, உங்கள் ராசியின் ஒன்பதாம் இடத்திற்கு இன்றைக்கு சந்திர பகவான் உள்ளே போகிறார். சில காரியங்களை இன்றைக்கி மெதுவாக தான் செய்ய முடியும். கால வேளையில் இந்த பரணி கார்த்திகை நட்சத்திரத்துக்கு கொஞ்சம் சந்திராஷ்டம எஃபெக்ட் வேறு இருக்கும். அதனால் கொஞ்சம் யோசித்து நிதானமாக காரியத்தை செய்யுங்க. அவசரப்பட்டு எந்த காரியம் வேண்டாம் என்கிற காஷன் மைண்டில் வச்சுக்கோங்க. சுக்கிரனும் புதனும் இரண்டாம் இடமான விருச்சிக ராசியை பார்ப்பதும் குருவும் பார் சனி பகவானும் பார்க்கிறார். இந்த இடத்த தான் நம்ம பார்க்கிறது. இந்த கிரகங்கள் மூன்று கிரகங்களின் பார்வை. அதனால் உங்களுக்கு எந்த விதமான குடும்ப விஷயங்களும் வெளியில் போய் டிஸ்கஸ் பண்ணி பிரச்சனையாக ஏற்படக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். அதனால் கொஞ்சம் அந்த டிஸ்கஷனை அவாய்ட் பண்ணிடுங்க.
மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய குருவினாலே லாபங்கள் உண்டு. இன்றைக்கு அனும ஜெயந்தி, ஆஞ்சநேய சுவாமியை வணங்குங்கள். எல்லா விதமான பிரச்சனைக்கும் தீர்வு உண்டாகும். நாலு இரண்டு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாழ்க வளத்துடன். வணக்கம் ரிஷபராசி அன்பர்களே. சுக்கிரனும் புதனும் உங்கள் ராசியை பார்க்க கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு சந்திராஷ்டம எஃபெக்டோட இந்த நாள் இருக்கிறது. குருவின் அருளாலே அந்த ரோக பயங்களிலிருந்து விடுதலை கிடைக்கக்கூடிய நாளாகவும் இருக்கிறது. உங்களுடைய வாழ்க்கையிலே கடன் அப்படிங்கிற பிரச்சனையை இன்றைக்கி தீர்ப்பதற்கான ஒரு அரு அருமருந்தாக எடுத்துக்கொள்ளுங்கள். ஏன்னா இந்த நாள்களில் குரு உங்கள் ராசியின் ஆறாம் இடத்தை பார்த்து கொண்டிருப்பார். கடனை அடைச்சிங்கன்னா கடன் சக்கு சக்குன்னு அடைஞ்சிரும். அதுக்கான வாய்ப்புகளை குருவின் அருள் ஏற்படுத்தி கொடுத்துவிடும். அதனால் அழகாக இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அது சுக்கிர வாரம், அதனால் சுக்கிர வாரத்திலே இந்த பரிகாரத்தை செய்யுங்கள், பலன் உண்டு. பகல் பன்னெண்டு மணிக்கு மேலே இதை செய்யுங்க, டெஃபினட்டாக உங்களுக்கு கடன் அடையும். தினமுமே பதினோரு மணி முப்பத்தாறு நிமிஷத்துலேருந்து பன்னெண்டு மணி இருபத்தி நாலு நிமிஷம் வரைக்கும் நாற்பத்தெட்டு நிமிஷங்கள் இந்த கடன் அடைப்பதற்கும் தான தர்மங்கள் செய்வதற்கும் ஆன நல்ல நேரம். இன்றைக்கி அமாவாசை, அவசியம் இந்த நேரத்திலே தான தர்மங்கள் செய்யுங்கள். உங்களுடைய முன்னோர்களின் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். வணக்கம் மிதுனராசி அன்பர்களே. எல்லா விதத்திலும் நீங்கள் மேன்மையான விஷயங்கள் எல்லாம் இன்றைக்கு செய்யக்கூடிய நாள். சூரிய சந்திர செவ்வாய் என்ற மூவரும் சேர்ந்து உங்கள் ராசியை பார்க்கிறார். உங்கள் ராசிக்குள்ளே இருக்கிற குருவும் ரெசிப்ரோகேஷன் பார்த்துட்டு இருக்கிறார். இன்றைய நாளிலே மூதாதையர்களுக்கு செய்யக்கூடிய தான தர்மங்களும் அதுபோல தர்ப்பணாதி விஷயங்களும் ரொம்ப பிரசித்தமாக உங்களுக்கு அனுகிரகத்தை செய்யும். உங்களுக்கான யோகங்களை பெற்றுத்தருவதற்கான ஒரு அருமருந்தான நாள்னே இன்றைக்கி எடுத்துக்கலாம். இன்றைக்கு கூடுதலாக ஆஞ்சநேயரின் அனும ஜெயந்தியும் இருப்பதனாலே இது உங்களுக்கு அடிஷ்னல் பெனிஃபிட்டை தரும். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனும் புதனும் உங்கள் ராசிநாதனும் உங்களுக்கு லாபத்தை பெற்றுத்தரக்கூடிய வாய்ப்புகளை இருப்பதனாலே இந்த நாளை அழகாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஒன்று ஐந்து என்ற அதிர்ஷ்ட எண்ணும் பகலில் பதினொன்று முப்பத்தாறுலேருந்து பன்னெண்டு இருபத்தி நாலு வரைக்கும் அந்த நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு நிமிஷம் இருக்கும். இந்த நிமிஷ காலங்களிலே நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மங்களினாலே உங்கள் வாழ்க்கையிலே பல விதமான இன்னல்கள், கஷ்டங்கள், தடைகள் எல்லாமே விலகி பூர்ணத்துவம் அடையக்கூடிய நாள் இன்று. அதனால் இதை அவசியம் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த நாள் உங்களுக்கு சுபிட்சத்தையும் வரத்தையும் அள்ளித்தரட்டும். வணக்கம் கடகராசி அன்பர்களே.
இன்றைக்கு உங்கள் ராசியினுடைய ஆறாம் இடமான தனுசு ராசிக்குள்ளர சூரிய சந்திர செவ்வாய் சேர்க்கை இருக்கிறது. இதனால் உங்களுக்கு லாபம் வருமா அப்படின்னா, பன்னெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு வக்கரகதியிலிருந்து பார்க்கக்கூடிய பார்வை அனுகிரகமான பார்வையாக அமைகிறது. இந்த சந்திர குரு அப்படிங்கிற விஷயத்தில் பார்க்கும்போது பகை அப்படிங்கிற விஷயம் இருந்தாலும் எந்த விதத்திலும் உங்களுக்கு லாபத்தை பெற்றுத்தருவதாக அமைவிடும். எப்படியான சம்பாதிச்சுடலாம் அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் பெரியவரின் ஆசீர்வாதத்திலாம் நடக்கும். அப்போ பெரியவங்களோட ஆசீர்வாதம் வேணும்னா இன்றைக்கி தர்ப்பணாதிகாரியங்கள்லாம் செய்கிறவங்க தர்ப்பணம் செய்கிறது, தான தர்மங்களில் செய்ய வேண்டியதெல்லாம் செய்யணும். பகல் பதினோரு முப்பத்தி ஆறுலேருந்து பன்னெண்டு இருபத்தி நாலு அப்படிங்கிற டைம் வரைக்கும் நாற்பத்தெட்டு நிமிஷத்தை கணக்காக எடுத்துக்கோங்க. எவ்வளவு உங்களால் தானம் செய்ய முடியுமோ அதை செய்யுங்க. மோர் தானம், பால் தானம், தயிர் தானம், அரிசி தானம், அன்னதானம், பணதானம், வஸ்திரதானம், கோதானம், எது முடியுதோ செய்யுங்க. உங்களால் முடிந்த அளவுக்கு காசை கொடுங்க, முடிந்த அளவுக்கு பொருளை கொடுங்க. இது தான தர்மமாக மாறும். அதனால் உங்கள் வாழ்க்கையிலே சிறந்த பலனை நீங்கள் பெறப்போகிறீர்கள் என்ற பலனும் தெரிகிறது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். வணக்கம் சிம்ம ராசி அன்பர்களே. பஞ்சமஸ்தானம் என்கிற இடத்திலே சூரிய சந்திர செவ்வாய் மூவரும் சேர்ந்து அமர, நாலாம் இடமான மண் மனை வாகன யோகம் இருக்கிற இடத்துல சுக்கிரனும் புதனும் அமர இந்த நாள் இனிய நாளாய் அமைகிறது. அனும ஜெயந்தி என்கிற விஷயத்தினாலே அசாத்தியம் சாதக சுவாமின்னு என்று நடக்கக்கூடிய முடியாத விஷயத்திலையும் நடத்தி காட்டக்கூடிய வலிமை கொண்டவரான அஷ்டசித்திகளையும் ஒருங்கே இந்த ஆஞ்சநேயரின் பிறந்த நாள் இன்று. அதனால் உங்களுக்கு எல்லா விதமான அனுகிரகமும் இன்றைக்கு கிடைக்கக்கூடிய நாள், ஒரு வெற்றிகரமான நாள்னே சொல்லலாம். அந்த நாளிலே உங்களுக்கு லாபங்கள் பெருகுவதற்கு வழி, தடைகள் நீங்குவதற்கு வழி என்னென்னா, பகல் பதினொன்று முப்பத்தாறுலேருந்து பன்னெண்டு இருபத்தி நாலு வரைக்கும் உள்ள நேரத்தில் அவசியம் தான தர்மங்கள் செய்யுங்க. எவ்வளவு தூரம் நீங்கள் தான தர்மத்தை இறங்கி போய் செய்கிறீர்களோ அவ்வளவு தூரம் உங்களுக்கு லாபங்கள் பெருகிக் கொண்டே வரும் என்பதிலே ஐயமில்லை. வணக்கம் கன்னி ராசி அன்பர்களே. உங்கள் மனதிலே அன்பு பொங்க எல்லாரையும் ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலையை மனதில் வைத்திருக்கிறீர்கள். நாலாம் இடம்னாலே பாசம் பொங்குகிற இடம். அங்கே தந்தையும் தாயும் ஒருங்கே அமையக்கூடிய விஷயமான அமாவாசை தினமான இன்று உங்கள் வாழ்க்கையிலே புதிய மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய நாளாக அமையப்போகிறது. குருவின் நேரடி பார்வையும் உங்கள் ராசியின் இரண்டாம் இடத்தையும் குரு பார்க்கிறார் அப்படிங்கிறதுனாலையும் லாபங்கள் உங்கள் கைக்குள்ளே அழகாக அடங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை அமைத்து கொள்ள முடியும். அதனால் உங்களுக்கு ஒரு நல்ல இன்ட்யூட்டிவ் திங்ஸ் எல்லாம் நிறைய நடக்கும் அப்படிங்கிறது தெரிகிறது. இன்றைக்கு ஒன்று ஐந்து என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி கொள்வதும், அமாவாசை தினத்தின் தர்ப்பணங்களை எல்லாம் பண்ணிவிட்டு தான தர்மங்களை செய்யும்போது பதினோரு மணி முப்பத்தாறு நிமிஷத்துலேருந்து பன்னெண்டு மணி இருபத்தி நாலு நிமிஷமான பகல் பொழுதிலே நீங்கள் என்ன தானம் செய்கிறீர்களோ அவ்வளவுக்கு அவ்வளோ உங்களுக்கு புண்ணியம் ரிட்டர்ன் பேக் வந்து சேரும்ன்றார். காஞ்சி பெரியவா சொல்கிறார், ஒரு பிடி அரிசியை கொண்டு போய் நீ எறும்பு புத்தல் போட்டால் அங்கே லட்சக்கணக்கில் அங்கே ஜீவராசிகள் இருக்குது, அதுங்களுக்கெல்லாம் உணவளித்த மாதிரி ஆகிடும்வா. அப்படிப்பட்ட ஒரு செயல் உங்களுக்கு லாபத்தை பன்மடங்காக்கி கொடுக்கும் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம். இந்த நாள் இனிய நாளாய் அமையட்டும். வணக்கம் துலா ராசி அன்பர்களே, உங்கள் ராசியின் மூன்றாம் இடத்திலே சூரியனும் சந்திரனும் சேர்ந்து அமரப்போகிற இந்த அமாவாசை தினத்திலே முயற்சியினால் வரக்கூடிய வெற்றிகளை நீங்கள் இலக்காக அமையப் போகிறீர்கள். உங்கள் ராசியின் ஒன்பதாம் இடத்திலே அமரக்கூடிய குருவின் பார்வை இந்த வெற்றியை வழிவகுக்கக்கூடியதாகும். எந்த முயற்சியுமே உங்களுக்கு தூக்கிவிட்டால் போதும் தூண்டிவிடக்கூடிய விஷயங்களாக விளக்குகள் எழுவது போலவே உங்களுக்கு வாழ்க்கையிலே எழுச்சியை தருவதாக அமையும். அதனால் இந்த நாள் ரொம்ப இனிமையான நாளாய் அமையப் போகிறது. அதற்கு மற்றவரின் ஆதரவும் உங்களுடன் சேர்ந்து வரும். மூன்றாம் இடம்னாலே சகோதரத்துவம், அதனால் அவங்கெல்லாம் சேர்ந்து உங்களை ஹெல்ப் பண்ணுவாங்க. ஆபரண சேர்க்கைகள் போன்ற விஷயங்கள் எல்லாம் வரக்கூடிய சுப நிகழ்ச்சிகளும் வரக்கூடிய நாட்களில் இருப்பதனாலே இன்றைய அனும ஜெயந்தி அன்று ஆஞ்சநேய சுவாமினை வணங்கணும். ஏன்னாக்க அஷ்டசித்தியும் நவநிதிக்கும் தாதா அப்படின்னு சொல்வார் துளசிதாசர். அப்படிப்பட்ட விஷயங்களிலே பலவிதமான ஐஸ்வர்யங்களையும் பெற்ற இந்த அனும ஜெயந்தியை கொண்டாடுவதும், பகல் வேளையிலான பதினோரு மணி முப்பத்தாறு நிமிஷத்திலிருந்து பன்னெண்டு மணி இருபத்தி நாலு நிமிடம் வரை கூட நாற்பத்தெட்டு நிமிஷ காலகட்டங்களிலே அமாவாசை தர்ப்பணம் செய்தவர்களும் செய்யாதவர்களும் கூட தான தர்மங்களை செய்யுங்கள். அது மிகுந்த பலனை தரும். அதுவும் இந்த மாதிரி ஷடசித்தி திதியில் வரக்கூடிய அமாவாசை, மார்கழி அமாவாசை ரொம்ப முக்கியமானது. பாபங்களை போக்கும், புண்ணியங்களை பெருக்கும் அப்படின்னு இருக்குது. அதனால் அவசியம் பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையிலே பல நிலைகளும் உயர்வான படிகளை நீங்கள் எட்டி பிடிக்கலாம். வாழ்க வளத்துடன். வணக்கம் விருச்சிக ராசி அன்பர்களே, உங்கள் ராசியின் இரண்டாம் இடத்துல சூரிய சந்திர சேர்க்கை, செவ்வாய் ஏற்கனவே உங்கள் ராசிநாதனும் உட்கார்ந்துருக்கிறாரு, குரு பார்க்கிறார். உங்கள் ராசியின் பன்னெண்டாம் இடத்திலும் குரு பார்த்துக்கிட்டு இருக்கிறார். ஆனால் செலவுகள் எல்லாம் கட்டுப்பட்டு குடும்பத்திலே ஒரு நல்ல வரவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை உண்டாகிறது.
உங்கள் ராசிக்குள்ளார சூரியன் சுக்கிரனும் புதனும் இருப்பதனால் நட்பு பாராட்டி பலவும் உங்களோடு வருவார்கள். அதனால் உங்களுக்கு தன லாபங்களை பொறுத்த வரைக்கும் நல்லபடியாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் காலகட்டங்கள் நல்லா இருக்கு. இன்றைய நாளிலே அமாவாசை திதி அப்படிங்கிறனால திதி கொடுப்பவர்கள் பெரியவர்களுக்கு திதிகளெல்லாம் கொடுத்து விடுங்கள். இல்லாதவர்களும் பதினோரு மணி முப்பத்தி ஆறு நிமிஷம்னு பகல் வேளையில், அதுலேருந்து பன்னெண்டு மணி இருபத்தி நாலு நிமிஷம் அப்படி நிமிஷங்கிற இந்த வேளையில் நாற்பத்தெட்டு நிமிஷம் உங்களுக்காக ஒதுக்கப்பட்டதுன்னு வச்சுக்கொள்ளுங்க. தான தர்மங்கள் செய்வது தான் இன்றைக்கு அந்த காலத்தில் செய்யணும் அப்படின்னு வைங்க. ஆஞ்சநேயர் வழிபாடு இன்றைக்கி ரொம்ப நல்லது. ஆஞ்சநேயரை வழிபட்டு யாரெல்லாம் அந்த எதிர்பார்த்து காத்திருப்பவர்கள் அப்படின்னு வச்சுக்கலாம், உங்களுடைய உதவியை எதிர்பார்த்து காத்திருப்பவர்களுக்கு எல்லாருக்கும் நீங்கள் இன்றைக்கி தான தர்மங்கள் செய்யுங்க. அது பாலாக இருக்கலாம், பழமாக இருக்கலாம், பசுவாக இருக்கலாம், பணமாக இருக்கலாம், வஸ்திரமாக இருக்கலாம். உங்களால் என்ன முடியுமோ அதை செய்யுங்க. செஞ்சால் என்ன கிடைக்கும் அப்படின்னா ஆசீர்வாதங்கள் நல்லபடியாக கிடைக்கும்னு சொல்லியிருக்கு. எவ்வளவு தூரம் நீங்கள் செய்கிறீங்களோ அவ்வளவுக்குள்ள உங்கள் வாழ்க்கையை நீங்களே தூண்டில்ல அப்படி நம்ம தூண்டி விட்ட விளக்கு மாதிரி ஒரு தூண்டு போட்டு எடுக்கிறோம்ல நம்ம திரிய, அப்புறம் ஜெகஜோதியாக எரியுதுல, அப்படி நமக்கு வாழ்க்கையை நம்ம உற்சாகத்துக்கு கொண்டு போகலாம் அப்படின்னு தெரிகிறது. அதனால் இன்றைக்கி அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த நாள் உங்களுக்கு ஒரு அருமருந்தான நாள், பயன்படுத்தி கொள்ளுங்கள். வணக்கம் தனுசு ராசி அன்பர்களே. உங்கள் ராசிக்குள்ளரே இன்றைக்கி சூரிய சந்திர செவ்வாய் குருவினால் பார்க்கப்பட சிவராஜ யோகம் நல்லா அமைஞ்சிருக்கு. அதனால் இன்றைக்கி ஒரு நிறைவான நாளாக உங்களுக்கு இருக்கும். பலவிதமான மனதில் இருந்த போராட்டங்கள், குழப்பங்கள், இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு வேணும்னாக்கா பல விதத்தில் சொல்லுவோம். உங்களுடைய மூதாதையர்களுடைய ஆசீர்வாதம் வேணும் அப்படின்னு சொல்லுவோம். பெரியவங்களோட ஆசீர்வாதம் இருந்தால் எல்லாம் பண்ண முடியும்னு சொல்லுவோம். அப்படி அந்த பெரியவர்களின் தலைமுறை தலைமுறையான அவர்களுடைய ஆசீர்வாதத்தினாலே உங்களுக்கு வாழ்க்கையிலே நல்ல நெறிமுறைகள் கிடைக்கக்கூடிய நாள் இன்று. திதி தர்ப்பணங்கள் கொடுப்பவர்கள் படையெல்லாம் பண்ணுவாங்க பண்ணிவிட்டு, அப்படி இல்லை சார் எல்லாம் இருக்கிறாங்க அப்படின்னாலும் பகல் பதினோரு மணி முப்பத்தாறு நிமிஷத்துலேருந்து பன்னெண்டு மணி இருபத்தி நாலு நிமிஷம் வரைக்கும் உள்ள காலகட்டங்களில் நாற்பத்தெட்டு நிமிஷம் ரஃப்லி அரௌண்ட் இந்த காலகட்டங்களில் உங்களால் முடிஞ்ச தான தர்மங்களை யாரெல்லாம் உதவி கேட்டு வரார்களோ அவர்களுக்கு நீங்கள் எக்ஸ்டெண்டிவாக பண்ணுங்கள். அப்படி பண்ணும்போது உங்களுக்கு பல விதத்திலும் நன்மைகள் வளரும். அதனால் உங்களுக்கு நிறைவு அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயமாக கிடைக்கக்கூடிய நாள் இன்று. வணக்கம் மகர ராசி அன்பர்களே. இன்றைய நாளில் கொஞ்சம் கால்குலேட்டிவ் ரிஸ்க் அப்படின்னு ஒன்று மைண்டில் வச்சுக்கோங்க. உங்கள் ராசியின் பன்னெண்டாம் இடத்துல சூரியனும் சந்திரனும் செவ்வாயும் சேர்ந்து அமர்கிறார்கள்.
பன்னெண்டாம் இடம்னாலே விரயஸ்தானம் தானே சார், அங்கே உட்காந்துட்டாரே சார், செலவாக போகுது சார் அப்படின்னா குரு பார்த்துட்டார் சார் அப்படிங்கிற தனகாரகன் பார்த்தாலே பல விதத்திலும் புண்ணியம். ஆறாம் இடத்திலே மறைந்த குருவாக இருந்து பார்க்கிறார். குருவின் பார்வை எப்பவுமே கண்ட்ரோல்டாக இருக்கும். அதனால் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணுவார். ரெண்டாம் இடத்துல ஏற்கனவே கண்ட்ரோல் பண்ணி வச்சுருக்கிறாரு குடும்பஸ்தானத்தில் பார்த்து. அதனால் தனம் அப்படிங்கிறது உங்களுக்கு பெருநிலாக இருக்கும், கவலைப்பட வேண்டாம். நீங்கள் நினைத்தது நினைத்த மாதிரி செய்யக்கூடிய காரியங்களெல்லாம் ஏற்கனவே தனக்காரன் இடக்கிறத உட்கார்ந்திருக்கிறார். மூன்றாம் இடத்திலே உட்கார்ந்திருக்கிற சனி பகவான் மீன ராசியிலிருந்து பார்வையையும் பண்ண பன்னெண்டாம் இடத்து மேலே வைக்கிறார். அதனால் உங்களுக்கு நீங்கள் ஸ்பெஷலி இந்த அமாவாசை முக்கியமான நாள். அனுமத் ஜெயந்தி அப்படிங்கிற ஒரு விஷயமும் சேர்ந்து இருக்கிறதுனால இன்றைய நாளை அழகாக ஏர்மார்க் பண்ணிக்கிடுங்க. அமாவாசை திதி தர்ப்பணங்களை தாராளமாக செய்துவிட்டு யாரெல்லாம் வந்து பயனாளிகளோ, இந்த உடல் பயனாளிகள்னு சொல்லுவோம், அவங்களுக்கு எல்லாத்துக்கும் நீங்கள் தான தர்மங்களை செய்யுங்கள். உங்களால் முடிஞ்ச எக்ஸ்டெண்டிவ் சப்போர்ட்டை கொடுங்க. அதனால் என்ன ஆகும்னா உங்கள் வாழ்க்கையில் எல்லா விதத்திலும் உங்களுக்கு ஊன்றுகோலாய் அமைந்துவிடும். பதினோரு மணி முப்பத்தாறு நிமிஷம் அப்படின்னு கணக்கு வச்சுக்கோங்க. பன்னெண்டு மணி இருபத்தி நாலு நிமிஷம்னு கணக்கு வச்சுக்கோங்க. இந்த டயத்துக்குள்ளார நாற்பத்தெட்டு நிமிஷம் இந்த முகூர்த்த வேளையிலே நீங்கள் செய்யக்கூடிய பலன்கள் உங்கள் வாழ்க்கையிலே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் என்பதிலே சற்றும் ஐயம் வேண்டாம். இந்த நாள் இனிய நாளாய் அமையும். வாழ்க வளத்துடன். வணக்கம் கும்பராசி அன்பர்களே. இன்றைய நாளிலே உங்கள் ராசியின் லாபஸ்தானத்துக்குள்ள ஒரு நிகழ்வு. சூரியனும் சந்திரனும் செவ்வாயும் சேர்ந்து அமர்கிறார்கள். அமாவாசை அப்படிங்கிறது இருக்குது. மார்கழியில் வரக்கூடிய அமாவாசை, சர்வ அமாவாசை. அதிலும் மூல நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால இன்றைய நாள் அனும ஜெயந்தி அப்படிங்கிறதும் சேர்ந்துக்கும். அனும ஜெயந்தின்ற அனுமனின் பிறந்த நாள். ஹனுமான் தான் எல்லா விதமான அனிமாசித்தி, லகிமாசித்தி, இஷ்டசித்தி, பிராப்தி சித்தின்னு அஷ்ட சித்திகளையும் ஒருங்கே கொண்டவர். சின்னதாவார், பெரியாவார், பரப்பார் எல்லாம் சொல்கிறோம் இல்லையா? அப்படி எல்லா விதம் அப்படி எல்லா விதமான ரூபத்தையும் நம்மளை மாற்றி கொடுக்கக்கூடிய உலக வாழ்க்கையிலே தான் நம்ம இருக்கிறோம். அதனால தான் ஆஞ்சநேயரை வழிபடுவதனால பலவிதமான நன்மைகள் உருவாகும்னு சொல்லுவோம். சனீஸ்வரனுடைய அத்தனை விதமான பாதகங்களையும் நிவர்த்தி செய்யக்கூடிய இரண்டு தெய்வங்கள் உண்டு. ஒன்று விநாயகர், மற்றொரு ஆஞ்சநேயர். அதனால் ஆஞ்சநேயர் பெருமானின் இந்த ஜெயந்தியை பிடித்து கொண்ட நல்லது நடக்கும். அதில் கூடுதலாக இன்றைக்கி சர்வ அமாவாசையினாலே அமாவாசை திதி தர்ப்பணங்கள் எல்லாம் செய்வதனாலும் பகல் பதினோரு மணி முப்பத்தாறுலேருந்து பன்னெண்டு மணி இருபத்தி நாலு வரை நிமிஷத்திலே நாற்பத்தெட்டு நிமிஷத்திலே இருக்கக்கூடிய தான தர்மங்களை செய்வதனாலும் உங்களுக்கு லாபங்களும் பெருகும், வளங்களும் பெருகும். என்றும் பெருநீலா எப்பவுமே தொடர்ந்து வரக்கூடிய புண்ணியங்களாக வந்து சேரும். அப்படிங்கிறனால இன்று மாற்றுத்திறனாளிகளுக்கு உங்களால் முடிந்த விஷயங்களெல்லாம் செய்யுங்க. உங்கள் வாழ்க்கையிலே நல்ல பலன்களை எதிர்நோக்கி காத்திருக்கலாம். வாழ்க வளத்துடன். வணக்கம் மீனராசி அன்பர்களே, நீங்கள் எதையுமே ஆர்வத்துடன் செய்யக்கூடிய ஆசாமி. தொழில் ஸ்தானமான உங்க ராசிநாதன் இருக்கக்கூடிய தனுசு ராசியில சூரியன், சுக்கிரன், சூரியன், சந்திரன் மற்றும் புதன், சூரியன், சந்திரன், செவ்வாய் இந்த மூவரும் சேர்ந்திருக்கிறார்கள். சுக்கிரனும் புதனும் அமர்ந்திருக்கிறது ஒன்பதாம் இடத்துல உட்கார்ந்திருக்கிறாங்க. இப்போ இவர்களுடைய பார்வை இந்த தொழில் ஸ்தானத்து மேலே விழுகுது குருவினால் பார்வை, வக்கரகதியில் இருக்கக்கூடிய குரு. அதுபோல் பன்னெண்டாம் இடமான கும்பராசியிலே ராகு இருக்கிறார், அவர் மேலே விழுது. இந்த அமாவாஸ்ய யோகம் அப்படிங்கிறதும் சிவராஜ யோகமும் கலந்திருக்கு இந்த நாளில். இதனால் நீங்கள் அவசியம் இன்றைக்கி திதி தர்ப்பணங்கள் செய்வார்களாம். திதி தர்ப்பணங்கள் செய்துவிட்டு பதினோரு மணி முப்பத்தாறு நிமிஷத்தில் பன்னெண்டு நாற்பது இருபத்தி நாலு வருஷம் வரைக்கும் நாற்பத்தெட்டு நிமிஷம் இருக்கும். அந்த காலகட்டங்களிலே அவசியம் உங்களால் முடிந்த வரைக்கும் தியான தர்மங்கள் செய்யுங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கு செய்யக்கூடிய தான தர்மங்களாக இருந்தால் கூடுதல் விசேஷம். ஏன்னா உங்கள் ராசிக்குள்ளே இருக்கக்கூடிய சனி பகவான் தன்னுடைய பார்வையையும் இந்த தொழில் ஸ்தானத்து மேலே வைக்கிறார், இந்த அமாவாசை யோகத்து மேலே வைப்பார். அதனால் இன்றைக்கி அவசியம் அந்த வேலையை செய்யுங்க. செஞ்சால் என்ன சார் ஆகும்னா, சனி பகவானால் வரக்கூடிய அந்த கஷ்டங்களை எல்லாம் நிவர்த்தி செய்யக்கூடிய அழகான பரிகாரம் இது. இதை பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கையிலே நீங்களே பரவாயில்லையே, இன்னிலேருந்து நமக்கு நிறைய கஷ்டங்கள்லாம் விலகிச்சே, நல்ல நல்ல விஷயங்கள்லாம் நடக்குதே அப்படின்னு மழையில் போகும்போது குடை கிடைக்கிறதில்ல, அந்த மாதிரி டக்குன்னு உங்களுக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்கக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்று. அதுக்கு கூடுதலாக இன்றைக்கி ஆஞ்சநேயருடைய உபாசனையும் இருக்குது, ஆஞ்சநேய ஜெயந்தியும் இருப்பதனாலே ஹனுமன் சாலிசா தெரிந்தவர்கள் ஹனுமன் சாலிசா செய்வது, ஆஞ்சநேயர் உபாசனை செய்வது போன்ற விஷயங்களெல்லாம் செய்தீர்கள் என்றால் இந்த நாள் ஒரு நல்ல இனிய நாளாய் அமையும். வாழ்க வளத்துடன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.